அன்பர்களே, இன்று சத்குரு தியாக பிரம்மம் அவர்களின் ஆராதனை தினம். அவர் கீர்த்தனை பாடி மகிழ்ந்த நாகப்பட்டினம் ஸ்ரீ காயாரோகணர் சுவாமி திருக்கோயிலுக்கு இன்று செல்கிறோம். சோழ நாட்டு தென்கரை தலம் இது. தஞ்சை நாகூர் இருப்பு பாதையில் உள்ளது. கும்பகோணம், திருவாரூர் முதலிய இடங்களிலிருந்து நெடுஞ்சாலை வசதி உள்ளது. நாகப்பட்டினம் பேருந்து நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சப்த விடங்க தலங்களில் இதுவும் ஒன்று. இங்குள்ள லிங்கம் கோமேதகத்தால் செய்யப்பெற்றது. இதற்கு சுந்தர விடங்கர் என்று பெயர். இங்கு உள்ள அன்னையின் கண்கள் கடல் போல நீல நிறத்தில் உள்ளதால் நீலாயதாட்சி எனப்படுகிறாள். தனி கொடிமரத்தோடு கூடிய தனி சன்னதியில் காட்சி தருகிறாள். இவள் கன்னி பெண்ணாக இருப்பதால் அன்னைக்கு பாதுகாப்பாக ஈசன் நந்தியை அனுப்பினார். இதனால் அம்மன் சன்னதி முன் நந்தி உள்ளது. எப்போதும் ஈசனை தரிசிக்க விரும்பிய நந்தி அம்மன் சன்னதியில் இருந்தாலும் தன்னுடைய கழுத்தை முழுமையாக திருப்பி சிவன் சன்னதியை பார்த்தபடி உள்ளார். தலவிருட்சமாகிய மாமரத்தில் காய்க்கும் மாம்பழம் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு ஆகிய 3 சுவைகளோடு இருப்பது இங்கு சிறப்பு. ஆலய தென்கிழக்கு பிரகாரத்திலிருந்து இந்த மாமரத்தை பார்த்தால் நந்தி வடிவமாக இருக்கும். நாயன்மார்களில் அதிபத்த நாயனார் முக்தி பெற்ற தலம் இது. இவர் மீனவ குலத்தை சார்ந்தவர். எனவே இங்கு மீனவர்கள் யாராவது இறந்தால் அவர்களின் உடல் ஆலயத்தின் முன் வைக்கப்பெற்று சிவனுக்கு அணிவித்த மாலை இறந்தவருக்கு அணிவிக்கப்படுவது இங்கு வழக்கமாக உள்ளது. பிரதோஷ நிகழ்வில் ஈசன் ரிஷப வாகனத்தில் உலா வரும்போது பெருமாள் மோகினி வடிவில் உலா வருகிறார். இவரை பிரதோஷ நேரத்தில் மட்டுமே தரிசிக்க முடியும். நவக்கிரக மண்டபத்தில் உள்ள நவக்கிரகங்கள் அனைத்தும் ஈசனை பார்த்த வண்ணம் மேற்கு நோக்கி உள்ளன. அதிபத்தர் என்பவர் மீனவர், சிவபக்தர். தன்னுடைய வலையில் கிடைக்கும் முதல் மீனை இறைவனுக்கு அர்ப்பணித்து கடலில் விட்டு விடுவார். ஒரு முறை அவருக்கு தங்க மீன் கிடைத்தது. மீனவர்கள் கடலில் விட வேண்டாம் என கூறியும் சிவபக்தியினால் அந்த தங்க மீனை கடலில் இறைவனுக்கே அர்ப்பணித்தார். சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து நாயன்மார்களில் ஒருவராக பதவி தந்து அவருக்கு முக்தி கொடுத்தார். சனி பகவானால் ஏற்படும் பஞ்சம் தன் நாட்டில் வராமல் இருக்க தசரத மன்னன் இந்த கோவிலில் ஈசனை வேண்டினான். ஈசனின் கட்டளைப்படி சனி பகவான் தசரதருக்கு காட்சி தந்து நாட்டை பஞ்சத்திலிருந்து காப்பதாக உறுதியளித்தார். எனவே இங்கு சனி பகவானுக்கு தனி சன்னதி உள்ளது. ஆலய முகப்பில் உள்ள நாகாபரண பிள்ளையார் சன்னதி உள்ளது. இவருக்கு ராகுகால நேரத்திலே பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் நாகதோஷங்கள் நீங்கிடும். புஷ்கரணி தீர்த்த கரையில் உள்ள பைரவருக்கு நாய் வாகனத்திற்கு பதிலாக சிம்ம வாகனம் உள்ளது. முக்தி வேண்டி தவமிருந்த புண்டரீக முனிவர் இறைவனோடு அணைந்து முக்தி பெற்றதனால் இறைவன் காயாரோகணர் என பெயர் பெற்றார். வைகாசி மாத திருக்கல்யாண விழா, சித்திரை பெருவிழா, கந்தசஷ்டி, நவராத்திரி, ஆடிப்பூரம் அன்னாபிஷேகம், சிவராத்திரி பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி போன்றவை இங்கு விழா நாட்கள். திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடிய தலம். சத்குரு ஸ்ரீ தியாக பிரம்மம் இங்கு வருகை தந்த போது அவருடைய மனத்திற்கு வருத்தம் தந்த நிகழ்வு ஒன்று நடந்ததாம். எனவே இங்கு 2 கிருதிகள் பாடினார். சாவேரி ராகத்திலே கர்மமே பலவந்தமாய என்று தொடங்கும் கீர்த்தனையில் தன் மன வருத்தத்தை குறிப்பிட்டு பாடியுள்ளார். தோடி ராகத்தில் எவரு தெளியக என்று தொடங்கும் கீர்த்தனையையும் நீலாயுதாட்சி அம்பாள் மீது பாடியுள்ளார். பக்தர்கள் தங்களின் பாவங்கள் தீரவும், கிரக தோஷங்கள் அகலவும், முக்தி பேறு கிடைத்திடவும், ஐஸ்வர்யம் பெருகிடவும் இறைவனை இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். அல்லல்கள் கலையும் வினைப்பயன்களையும் போக்கி நல் வாழ்விற்கு வழிகாட்டும் நாகப்பட்டினம் ஸ்ரீ நீலாயுதாட்சி சமேத ஸ்ரீ காயாரோகணேஸ்வரரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.